சிறப்பான ஒரு தகவல், அதாவது வந்து கோல்டன் ரூல்ஸ் மாரி இந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதுனாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அதில் பெரிய கருத்துக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை நாளில் யாரோ ஒருத்தருடைய இறந்தவங்க வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா கம்பல்சரி இரவு நேரத்தில் அங்கே தங்கக்கூடாது. இரவு நேரத்தில் திங்கக்கிழமை நாளில், மற்ற நாளில் பிரச்சனை கிடையாது. ஆனால் திங்கக்கிழமை நாளில் இறந்தவங்க வீட்டுக்கு போகும்போது அங்கே இரவு நேரத்தில் தங்குவதன் மூலமாக உங்களுக்கு வறுமை, கஷ்டம், துன்பம், துயரங்கள் தொடர்ந்து சூழ்நிலைகள் கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் எக்காரணம் கொண்டும் உங்கள் கழுத்தில் போட்டிருக்கக்கூடியது, உடம்புல போட்டிருக்கக்கூடிய தங்க ஆபரணத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு கழட்டக்கூடாது. அதை கழட்டி கழுவி போடுறதோ இல்லை மற்றவர்களுக்கு கொடுக்கறதோ இது எதுவுமே செவ்வாய்க்கிழமை நாளில் செய்வது சிறப்புத்தன்மைகளை கொடுக்காது. அடுத்ததாக புதன்கிழமை அன்று கண்ணு சம்பந்தப்பட்ட சிகிச்சை, டெஸ்ட் பண்ணுறது, கண் ஆப்ரேஷன் பண்ணுறது, கண்ணுக்கு கண்ணாடி போடுறது, இது எல்லாமே புதன்கிழமை நாளில் செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா கண்ணுக்கு அது குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளை உருவாக்கிவிடும். அடுத்ததாக வியாழக்கிழமை நாளில் துளசியை வழிபாடு செய்கிறவங்க, அதாவது பெருமாளை வழிபாடு செய்கிறவங்க, துளசி வழிபாடு செய்யக்கூடிய நபர்கள் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது வியாழக்கிழமை நாளில். அதுக்கு அடுத்தாக வெள்ளிக்கிழமை நாளில் எக்காரணம் கொண்டும் கடனை கட்டக்கூடாது. நம்ம வாங்கியப்பட்ட கடனை வந்து வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாதீங்க. சனிக்கிழமை நாளில் எக்காரணம் கொண்டும் கடனை வாங்காதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் ரொம்ப முக்கியம். ஆனால் இது வரைக்கும் இங்கே யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் எக்காரணம் கொண்டு இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே வாங்காதீங்க. அது வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் புகழ் குறையும், உங்களோட வளர்ச்சி பல வகையில் தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பான சின்ன சின்ன விஷயத்தில் சின்ன சின்ன தகவலை நம்ம தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் பல வகையான மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ சொன்னது சின்ன விஷயம்தான், பெரும்பாலும் நண்பர்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை நிறைய பேர் கேள்விப்படாமல் கூட இருக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் அப்படின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு, இப்பொழுது நம்முடைய தனக்கோடி ஐயா அவர்கள் ஒரு சிறப்புரை ஆற்றிய பிறகு பிறகு நானே உங்ககிட்ட கொஞ்சம் ஜோதிட பலன் சொல்வதற்கு என்ன டூல்ஸ் நம்மக்கிட்ட வேணும், எந்த கிரகத்தை டச் பண்ணி எதற்கு நம்ம பரிகாரம் பார்க்க வேண்டும், அதை எதற்கு பலன் சொல்ல வேண்டும், எப்படி பலன் சொல்ல வேண்டும், அதற்கு முன்னாடி ஜோதிடர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகள் என்ன இருக்கிறது அப்படின்றத பற்றி நம்முடைய தனக்கொடி ஐயா பேசுனதுக்கு அப்புறம் நான் பேச இருக்கிறேன். அதற்கு பிறகு நம்முடைய திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவர்கள் வருகை புரிய இருக்கிறார். அவர் பேசிய பிறகு குழந்தைங்களுக்கெல்லாம் நோட்டு கிட்டத்தட்ட ஒரு 300 குழந்தைங்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்றது. அதேமாரி பத்திரிக்கை ரிப்போர்ட்டர்லாம் கொஞ்சம் வர இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் இருங்க, இருந்து அதையும் பார்த்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கொள்வதற்கும் ஒரு வசதியாக இருக்கும் அப்படின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு இப்பொழுது நம்முடைய தனக்கோடி ஐயா அவர்கள் ஒரு 10 நிமிடம் பேச வருமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.